ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக முக்கியமான புவியியல் கேள்வியில் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேற்கில் உள்ள குஜராத் முதல் கிழக்கில் உள்ள அருணாச்சல பிரதேசம் வரை இந்தியா எத்தனை தீர்க்க கோடுகளை கொண்டுள்ளது? சரியான விடை முப்பது. ஆந்திர பிரதேசம் மறுசீரமைப்பு சட்டத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மாநிலத்தின் தலைநகரம் எது? சரியான விடை ஹைதராபாத். தவறான கூற்றை தேர்ந்தெடு. சரியான விடை கஞ்சன்ஜங்கா சிகரம் நேபாளம் மற்றும் டேராடூன் இடையே அமைந்துள்ளது. பொறுத்துக. இமயமலையின் முக்கிய கணவாய்கள். சரியான விடை இரண்டு நான்கு ஒன்று மூன்று. காரகோர கணவாய் ஜம்மு அண்ட் காஷ்மீர், சிப்கிலா கணவாய் இமாச்சல பிரதேசம், புமிடிலா கணவாய் அருணாச்சல பிரதேசம், நாதுலா கணவாய் சிக்கிம். லட்சத்தீவு மினிக்காய் தீவு அமினி தீவுகள் எந்த ஆண்டு முதல் லட்சத்தீவுகள் என பெயர் மாற்றப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. இமாலயா என்ற சொல் எந்த மொழியில் பனி உறைவிடம் என அழைக்கப்படுகிறது? சரியான விடை சமஸ்கிருதம். சிவாலிக் மலைத்தொடரின் மேற்கு பகுதி டேஷ் என அழைக்கப்படுகிறது. சரியான விடை டூன்கள். கீழ்காணும் கூற்றுக்களை ஆராய்க. ஒன்று, இமயமலை பல்லுயிர் மண்டலத்திற்கு பெயர் பெற்றது. இரண்டு, இந்தியாவில் உள்ள ஒரே செயல்படும் எரிமலை அந்தமான் மற்றும் நிக்கோபர் தீவு கூட்டத்தில் உள்ள பாரன் தீவு ஆகும். மூன்று, புலிகாட் ஏரி தமிழ்நாடு மற்றும் கேரள எல்லையில் அமைந்துள்ளது. நான்கு, அந்தமான் நிக்கோபர் தீவுகள் ஐநூற்றி இருபத்தி ஏழு தீவுகளை கொண்டது. சரியான விடை ஒன்று இரண்டு சரி மற்றும் மூன்று நான்கு தவறு. தீபகற்ப பீடபூமி எவ்வாறு அமைந்துள்ளது? சரியான விடை மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சரிந்து. இந்தியாவின் தென்பகுதியை வெப்பமாகவும் வடபகுதியை மிதவெப்ப மண்டலமாகவும் பிரிப்பது எது? சரியான விடை இருபத்தி மூன்று டிகிரி முப்பது வட அட்சரேகை. இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள முக்கிய கணவாய்கள் எவை? சரியான விடை ஒன்று இரண்டு கைபர் கணவாய், இரண்டு போலன் கணவாய். சரியான இணையை தேர்ந்தெடு.
சரியான விடை அனைத்தும் சரி. சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஒன்று. இந்தியாவின் அமைவிடம் கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவிற்கு மத்தியிலும் ஆசியாவின் தென்பகுதியிலும் அமைந்துள்ளது. இரண்டு. இந்திய பெருங்கடல் வழிப்பாதை மேற்கில் உள்ள ஐரோப்பிய நாடுகளையும் கிழக்காசிய நாடுகளையும் இணைத்து இந்தியாவிற்கு அமைவிட முக்கியத்துவத்தை அளிக்கிறது. மூன்று. இந்தியாவின் மேற்கு கடற்கரை மேற்கு ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளை இணைக்கும் பாலமாகவும் கிழக்கு கடற்கரை தென்கிழக்கு மற்றும் கிழக்காசிய நாடுகளுடன் நெருங்கிய தொடர்பு கொள்ளவும் உதவி புரிகிறது. சரியான விடை அனைத்தும் சரி. அட்ச தீர்க்க பரவல்படி இந்தியா முழுமையும் டேஷ் அரைக்கோளத்தில் அமைந்துள்ளது. சரியான விடை வடகிழக்கு. கூற்று: இமயமலைகள் வடக்கு மலைகள் உலகின் இளமையான மலைத்தொடர் ஆகும். காரணம், இமயமலைகள் சில மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர்தான் உருவாகியவை. மேலும் புவி மேலோட்டு பேரியக்க விசைகள் காரணமாக புவி மேலோடு மடிக்கப்பட்டு மடிப்பு மலையாக உருவாகின. சரியான விடை கூற்று மற்றும் காரணம் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். கூற்று: இந்தியாவின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள லட்சத்தீவு முருகை பாறைகளால் ஆனது. இத்தீவுகள் சுமார் முப்பத்தி இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. காரணம், இத்தீவு கூட்டங்கள் நாட்டின் அமைவிட முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. இதன் நிர்வாக தலைநகரம் போர்ட் பிளேயர் ஆகும். சரியான விடை கூற்று சரி, காரணம் தவறு. கிழக்கு தொடர்ச்சி மலைகள் பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு. ஒன்று. கிழக்கு தொடர்ச்சி மலைகள் மேற்கு பகுதியிலிருந்து வடக்கு நோக்கி நீண்டு தீபகற்ப பீடபூமியின் கிழக்கு விளிம்பு பகுதியில் அமைந்துள்ளது. இரண்டு. இமயமலை தொடர் சயத்ரி என்றும் அழைக்கப்படுகிறது. மூன்று. கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் மேற்கு தொடர்ச்சி மலைகளும் கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு எல்லையிலுள்ள நீலகிரி மலையில் ஒன்றிணைகிறது. நான்கு. கிழக்கு தொடர்ச்சி மலைகள் தொடர்ச்சியான மலைகளாகும். சரியான விடை ஒன்று மூன்று சரி. பூர்வாஞ்சல் குன்றுகள் பற்றி தவறானதை தேர்ந்தெடு. ஒன்று. இவை இமயமலையின் மேற்கு கிளையாகும். இரண்டு. இது வடமேற்கு மாநிலங்களில் பரவியுள்ளது. மூன்று. இவற்றின் பெரும்பாலான குன்றுகள் மியான்மர் மற்றும் இந்திய எல்லைகளுக்கிடையே காணப்படுகின்றன. நான்கு. மணிப்பூர், நாகா, பட்காய்பம் ஆகிய குன்றுகள் இதனுடையதாகும். சரியான விடை ஒன்று இரண்டு தவறு. கீழ்கண்டவற்றில் தவறானதை தேர்ந்தெடு.
சரியான விடை இமயமலை பாமிர் முடிச்சிலிருந்து மேல் நோக்கி வில் போன்ற வடிவத்தில் அமைந்துள்ளது. பொறுத்துக. மேற்கு கடற்கரை பகுதி. சரியான விடை இரண்டு மூன்று ஒன்று. மத்திய பகுதி கனரா கடற்கரை, வடபகுதி கொங்கன் கடற்கரை, தென்பகுதி மலபார் கடற்கரை. தவறான கூற்றை தேர்ந்தெடு. மத்திய இமயமலையில் முக்கிய மலைத்தொடர்கள் சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரம். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ஒன்று. தென்மேற்கு பருவக்காற்றை தடுத்து வட இந்திய பகுதிக்கு கனமழையை தருகிறது இமயமலை. இரண்டு. தார் பாலைவனம் உலகளவில் பதினேழாவது மிகப்பெரிய பாலைவனமாகும். மூன்று. ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் குருசிகார் சிகரம். நான்கு. இமயமலையில் காணப்படும் பாமிர் முடிச்சு உலகின் கூரை என அழைக்கப்படுகிறது. சரியான விடை அனைத்தும் சரி. இந்தியா அதிகபட்சமாக வங்கதேசத்துடன் டேஷ் நீளமுள்ள நில எல்லையையும் குறுகிய எல்லையாக ஆப்கானிஸ்தானுடன் டேஷ் நில எல்லையையும் கொண்டுள்ளது. சரியான விடை நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் மற்றும் நூற்றி ஆறு கிலோமீட்டர். சரியானதை தேர்ந்தெடு. ஒன்று. எட்டு டிகிரி நாலு வட அச்சம் முதல் முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு வட அச்சம். இரண்டு. இந்தியா அறுபத்தெட்டு டிகிரி ஏழு கிழக்கு தீர்க்கம் முதல் தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தைந்து கிழக்கு தீர்க்கம். சரியான விடை ஒன்று இரண்டு சரி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இமயமலை தொடர்பான கூற்று கூற்றுகளை கருத்தில் கொண்டு சரியானதை தெரிவு செய்க. ஒன்று. ஹிமாத்தரி தொடரானது நந்தாதேவி, காமெண்ட் மற்றும் திரிஷில் போன்ற பல பனி மூடிய சிகரங்களை கொண்டுள்ளது. இரண்டு. ஹிமாத்ரி தொடரானது பனியின் உறைவிடம் என அழைக்கப்படுகிறது. சரியான விடை ஒன்று இரண்டு ஆகிய இரண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல வீடியோகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.